மாமல்லபுரம் சுப்பிரமணியர் கோவில். தமிழ்நாட்டின் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் கோவில் சிறந்த திராவிடக் கட்டிடக்கலைக்கான ஓர் முத்திரையாக திகழ்கிறது. இது முருகப்பெருமான் சுப்பிரமணியர் க்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அவர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனும் போரின் தெய்வமும் ஆவார். முக்கிய அம்சங்கள்: ஒன்று. இடம். இக்கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக தேர்வான மாமல்லபுரத்தின் நினைவுச் சின்னங்களின் குழுமத்தின் நடுவில் அமைந்துள்ளது. இரண்டு. கட்டிடக்கலை. இக்கோவில் ஏழாம் முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த பல்லவர்கள் கலைப்பாடுகளை பிரதிபலிக்கிறது. இது ஒரு பாறையை பொறித்து சிற்பங்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டது. மூன்று. பண்பாட்டு முக்கியத்துவம். தமிழ்நாட்டில் முருகன் பெருமான் முக்கியமாக வழிபடும் தெய்வமாக உள்ளார். மேலும் இந்த கோவில் பல்லவர்கள் அவருக்கு கொண்டிருந்த பக்தியை வெளிப்படுத்துகிறது. மாமல்லபுரத்தின் கலைச்சாதனைகளோடு தொடர்புடையதினால் இக்கோவிலின் தனித்துவம் குறிப்பிடத்தக்கது. நான்கு. சுற்றுப்புறங்கள். சுப்பிரமணியர் கோவில், கடற்கரை கோவில் மற்றும் ஐந்து ரதங்கள் போன்ற முக்கிய இடங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவில் நெடுஞ்சாலை பக்கம் அமைந்து, வங்காள விரிகுடாவின் அருகில் அமைந்திருப்பதால் ஒரு அமைதியான சூழலை வழங்குகிறது. இக்கோவிலின் அழகையும் ஆன்மிக முக்கியத்துவத்தையும் காண மாமல்லபுரத்தில் சுற்றுலாவிற்கு வரும் அனைத்து பயணிகளும் இதை பார்க்க வேண்டும்.